வானலை வழி வருவாயே, என்னை நிறைப்பாயே, உனை தருவாயே. வானலை வழி வருவாயே, என்னை நிறைப்பாயே, உனை தருவாயே.
தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழித் தோழன்.
இன்னும் சில நொடிகளில் இன்றைய பிரதான செய்திகள் ஆரம்பமாகும். வணக்கம். தாயகம் வானொலியின் பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமிளா தியாகராஜா, செய்திகள் வாசிப்பவர் மணிகிருஷ்ணன். முதலிலே தலைப்பு செய்திகள். க.பொ.த சாதாரண தர பரீட்சை நாளை ஆரம்பம். கல்வியால் வடக்குக்கு பெருமை சேர்க்க ஆளுநர் அழைப்பு. திம்பு கோட்பாடுகளின் அடிப்படையிலே புதிய அரசமைப்பு வரைவை தயாரிக்க யாழ்ப்பாணத்திலே தீர்மானம். யாழ் வலி வடக்கில் ஏப்ரலில் காணி விடுவிப்பு. இலங்கையின் பொருளாதார மீட்சி 12 ஆம் திகதி வரை தங்கியிருந்து முக்கிய அதிகாரிகளுடன் கிறிஸ்டீலினா ஜோர்ஜியாவா ஆலோசனை. ஆஸ்திரேலியாவிலே குடியேற்ற கொள்கையை கடுமையாக்க லிபரல் கட்சி திட்டம். 89,000 ஈழத் தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குக, பிரதமருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். எல்லையை தாண்டிய மேலும் 25 இந்திய மீனவர்கள் கைது. எரிசக்தி மற்றும் விமான துறைகளிலே அமெரிக்காவுக்கு புதிய வாய்ப்பு. இங்கிலாந்து மற்றும் கனடா பயணிகளுக்கு 30 நாட்கள் வரை விசா இன்றி அனுமதி. இலங்கை ஆஸ்திரேலியா மோதும் தீர்மானம் மிக்க போட்டி இன்று. இனி விரிவான செய்திகள். முதலிலே இலங்கை செய்திகள். 2025 ஆண்டுக்குரிய கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைகள் நாளை நாடு முழுவதும் ஆரம்பமாகின்றன. இம்முறை 3545 நிலையங்களிலே 4,51,000த்திற்கும் அதிகமானோர் பரீட்சை எழுத இருக்கின்றனர். வடக்கு மாகாணத்தில் மட்டும் 26,299 பேர் பரீட்சைக்கு தோற்ற உள்ளனர். இவர்களுக்காக மாகாணம் முழுவதும் 248 பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், கடந்த கால பின்னடைவுகளை தகர்த்தெறிந்து இம்முறை வடக்கு மாகாணத்தின் கல்வி வரலாற்றில் நீங்கள் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள் என தனது நம்பிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
மாகாணத்தின் கல்வி நிலையை உயர்த்த தனது நேரடி மேற்பார்வையிலே முன்னெடுக்கப்பட்ட விசேட இணையவழி கற்றல் செயல்பாடுகள் மாணவர்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எவ்வித பதற்றமும் இன்றி தன்னம்பிக்கையுடன் பரீட்சையை எதிர்கொள்ளுமாறு மாணவர்களை கேட்டுக்கொண்டுள்ள ஆளுநர், பரீட்சை பெறுபேறுகள் ஒரு புள்ளி விவரம் மட்டுமே என்றும் மாணவர்கள் அனைவரும் உயர்தரத்திற்கு தகுதி பெற வேண்டும் என்பதே தனது எதிர்பார்ப்பு என்றும் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை நாளை காலை 8:30 மணிக்கு பரீட்சை ஆரம்பமாக உள்ளதால் மாணவர்கள் ஒரு மணித்தியாலத்திற்கு முன்னதாகவே மண்டபங்களுக்கு சென்று அங்கு அமருமாறு பரீட்சை திணைக்களம் அறிவுறுத்தி இருக்கிறது. தமிழ் மக்களின் அபிலாஷைகளை வென்றெடுக்கும் வகையிலே திம்பு கோட்பாடுகளை உள்ளடக்கிய சுயாட்சி அம்சங்களுடன் கூடிய புதிய அரசமைப்பு யோசனைகளை தயாரிப்பதென யாழ்ப்பாணத்திலே நேற்று ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. யாழ் நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்திலே தமிழ் தேசிய பேரவையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலிலே அரசியல் கட்சி தலைவர்கள், மத தலைவர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர். தற்போதைய அரசு முன்னெடுக்கும் ஒற்றையாட்சி அரசமைப்பு முறையை அடியோடு நிராகரிப்பதாக தெரிவித்த இந்த கூட்டத்தினர் தமிழ் தேசம் இறைமை மற்றும் சுய நிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் தீர்வை எட்டப்பட வேண்டும் என தெரிவித்தனர். இது குறித்து கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கூட்டத்தில் பங்கேற்ற தரப்புகளை கொண்ட ஒரு பொதுச்சபை அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் அமைக்கப்படும் விசேட அரசியல் குழு புதிய வரைவு தயாரிப்பு பணிகளை முன்னெடுக்கும் என்றும் தெரிவித்தார். தமிழ் மக்கள் பேரவையின் முந்தைய வரைவுகளை அடிப்படையாக கொண்டு ஏனைய தரப்புகளின் யோசனைகளும் உள்வாங்கப்பட்டு இறுதி வரைவு மக்கள் மட்டத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியிலே பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள பொதுமக்களின் காணிகளிலே ஒரு தொகுதி எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்கு முன்னதாக விடுவிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற சந்திப்பொன்றின் போது கருத்து தெரிவித்த கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மக்களின் காணிகளை அவர்களிடமே மீள ஒப்படைக்க வேண்டும் என்பதிலே தற்போதைய அரசு உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளதாக குறிப்பிட்டார். யுத்தம் நிறைவடைந்து 15 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் மக்களின் காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா விசேட அக்கறை கொண்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதன்படி பாதுகாப்பு தேவைகளை கருத்தில் கொண்டு முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையிலே முதல் கட்ட காணி விடுவிப்புக்கான ஏற்பாடுகளை பாதுகாப்பு அமைச்சு தற்போது ஆரம்பித்திருக்கிறது. வலிகாமம் வடக்கின் சில குறிப்பிட்ட பகுதிகளை ஏப்ரல் மாத அளவிலே மக்களிடம் மீண்டும் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
மக்களின் காணி உரிமைகளை உறுதிப்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதே அரசின் இறுதி இலக்கு எனவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேலும் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜார்ஜியேவா 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று இலங்கை வருகிறார். அவர் இன்று முதல் 18ஆம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புகளை அவர் நேரில் பார்வையிடுவார் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் அரசாங்க அதிகாரிகளை சந்தித்து நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை குறித்து அவர் கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் 5 மற்றும் 6வது மதிப்பு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர சவூதி கடற்படை தளபதி vice admiral Mohammed bin Abdul Rahman Al Gharibi உடன் உயர்மட்ட கலந்துரையாடலிலே ஈடுபட்டார். கடல்சார் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்கிலே நடைபெற்ற இந்த சந்திப்பு சவுதி அரேபியாவின் ரியாத் நகரிலே பாதுகாப்பு அமைச்சிலே வேர்ல்டு டிஃபென்ஸ் ஷோ 2026 நிகழ்வின் போது நடைபெற்றது. இலங்கை ஒரு தீவாக இருப்பதினால் போதைப் பொருள் மற்றும் ஆயுத கடத்தல், மனித கடத்தல், ஒழுங்கு அமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் உள்ளிட்ட பல்வேறு சர்வதேச கடல்சார் அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருகிறது. இவ்வாறான பொதுவான சவால்களை உணர்ந்து இரு தரப்பும் பயனுள்ள கலந்துரையாடலில் ஈடுபட்டு இணைந்து செயல்படக்கூடிய துறைகளை அடையாளம் கண்டுள்ளன. இலங்கை பிரதிநிதிகள் குழு சிறிய இலக்குகளை கண்டறியக்கூடிய மேம்பட்ட ரேடார் தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் கடல்சார் நிலவர விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்கும் வான்வழி கண்காணிப்பை வலுப்படுத்த ட்ரோன் திறன்களை பெறுவதற்கும் சவூதி ஆதரவை கோரியது. இனி ஆஸ்திரேலிய செய்திகள். ஆஸ்திரேலிய லிபரல் கட்சியின் புதிய தலைவராக பொறுப்பேற்றுள்ள ஆங்கஸ் டெய்லர் தமது ஆட்சியிலே குடியேற்ற கொள்கையை கடுமையாக்குவதற்குரிய உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார். இதற்கமைய ஆஸ்திரேலியாவுக்குள் வரும் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கையை குறிப்பிடத்தக்க வகையிலே குறைக்க நடவடிக்கை எடுக்கப் போவதாக உறுதி அளித்திருக்கிறார். ஆஸ்திரேலியா வாழ்க்கை முறையும் அடிப்படை மதிப்புகளையும் ஏற்காதவர்களுக்கு நாட்டின் கதவுகள் திறந்திருக்காது என்று ஆங்கஸ் டெய்லர் எச்சரித்திருக்கிறார். தற்போதைய குடியேற்ற திட்டத்திலே தரநிலைகள் தளர்ந்து எண்ணிக்கை அதிகரித்து உள்ளதாகவும் அதனால் வீட்டு வசதி, உள்கட்டமைப்பு மற்றும் சமூக சேவைகள் மீது அதிக அழுத்தம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
எதிர்காலத்திலே குடியேற்ற விண்ணப்பதாரர்களின் பின்னணி புலனாய்வு அமைப்புகள் தீவிரமாக மதிப்பீடு செய்யப்படும் என்றும் நாட்டின் மதிப்புகளுக்கு முரணான எண்ணங்களை கொண்டவர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது என்றும் டெய்லர் தெரிவித்திருக்கிறார். ஆஸ்திரேலிய எதிர்க்கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட சூசன் லீ தனது காலகட்டத்திலே மிகவும் கடுமையான குடியேற்ற கொள்கையை அமுல்படுத்த திட்டமிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய எதிர்க்கட்சி தலைவர் அலெக்சி நவால்னியின் மரணத்திற்கு புட்டின் அரசாங்கமே முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என ஆஸ்திரேலிய வெளியுறவு துறை அமைச்சர் பென்னி வாங் வலியுறுத்தி இருக்கிறார். அலெக்சி நவல்னி மரணமடைந்து இன்றுடன் 2 ஆண்டுகள் நிறைவடையும் நிலையிலே ஆஸ்திரேலியா இந்த காரணத்தை முன்வைத்திருக்கிறது. இதனிடையே பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட 5 ஐரோப்பிய நாடுகள் கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையிலே நவால்னி ஒரு வீரியமிக்க நச்சு மூலம் கொல்லப்பட்டதை உறுதி செய்திருக்கின்றன. தென் அமெரிக்க தவளைகளிலே காணப்படும் எபிபாட்டிடைன் என்ற அரிய வகை நச்சு அவரது உடலில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இது ரஷ்யாவில் இயற்கையாக கிடைக்காத ஒன்று என்றும் அந்த நாடுகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. ரஷ்யாவின் ஒடுக்குமுறைக்கு எதிராக துணிச்சலாக நின்ற நவால்னியின் தியாகத்தை ஆஸ்திரேலியா மதிப்பதாக தெரிவித்துள்ள பென்னி வாங், மனித உரிமைகளுக்காக போராடுபவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்போம் என்றும் தனது எக்ஸ் தளத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இனி இந்திய செய்திகள். தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் வேளையிலே கடந்த 4 தசாப்தங்களாக தமிழகத்திலே வசிக்கும் இலங்கை தமிழர்களின் குடியுரிமை பிரச்சினைக்கு மனிதாபிமான மற்றும் நடைமுறை சாத்தியமான தீர்வை வழங்குமாறு கோரி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். முதலமைச்சர் தனது கடிதத்திலே சுமார் 89,000 இலங்கை தமிழர்கள் தமிழகத்திலே அகதி முகாம்களிலும் அதற்கு வெளியேயும் வசித்து வருகின்றனர். இவர்களில் சுமார் 40% இந்தியாவில் பிறந்தவர்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பெரும்பாலானோர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் வசித்து வருகின்றனர். நீண்ட காலம் தங்கியிருந்த போதிலும் இதுவரை 11 பேருக்கு மட்டுமே இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களில் ஒருவர் மட்டுமே வாக்காளர் உரிமையை பெற்றிருக்கிறார். இலங்கை தமிழர்களின் குடியுரிமை விண்ணப்பங்களை பரிசீலிப்பதை தடுக்கும் முந்தைய நிர்வாக உத்தரவுகளை ரத்து செய்ய வேண்டும் எனவும் ஸ்டாலின் வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் பொருத்தமான இடங்களில் கடவு சீட்டு மற்றும் விசா தேவைகளை தள்ளுபடி செய்தல், குடியுரிமை விண்ணப்பங்களை விரைவாக செயல்படுத்த மாவட்ட அளவிலான அதிகாரிகளுக்கு பொறுப்புகளை பகிர்ந்தளித்தல், 2015 ஜனவரி 9ஆம் தேதி வரை தஞ்சம் புகுந்த இலங்கை தமிழர்களை சட்டவிரோத குடியேறிகளாக கருதக்கூடாது என அதிகாரப்பூர்வமாக அறித்தல் போன்ற பரிந்துரைகளையும் முன்வைத்திருக்கிறார். இந்த விவகாரம் கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்திலே விவாதிக்கப்பட்ட போது திமுக அகதிகள் விவகாரத்தை ஒருபோதும் எழுப்பவில்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியிருந்தார்.
இதற்கு திமுக எம்பி கனிமொழி கருணாநிதி ஆதாரங்களுடன் மறுப்பு தெரிவித்திருந்தார். தற்போது தேர்தல் நெருங்கும் நிலையிலே தமிழ் மொழி அடையாளம் மற்றும் ஈழத் தமிழர் நலன் ஆகியவற்றை முன்வைத்து திமுக தனது தேர்தல் பரப்புரையை முன்னெடுத்து உள்ளதாகவும், இந்த கடிதம் மத்திய பாஜக அரசு மற்றும் அதன் கூட்டணி கட்சியான அதிமுக மீது அரசியல் அழுத்தத்தை ஏற்படுத்தும் ஒரு நகர்வாக பார்க்கப்படுவதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட 25 இந்திய மீனவர்கள் 2 மீன்பிடி படகுகளுடன் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். காங்கேசன் துறை கடற்பரப்பில் வைத்து நேற்றைய தினமும் இன்றைய தினமும் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்திருக்கிறார். கைதான மீனவர்கள் அனைவரும் காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டதுடன் முதற்கட்ட விசாரணைகளின் பின்னர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்கள் மற்றும் மீன்பிடி படகுகள் காங்கேசன் துறை கடல் தொழில் பரிசோதகர் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே கைது செய்யப்பட்டவர்கள் இந்தியாவின் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையேயான தசாப்த கால அணுசக்தி சர்ச்சையை தீர்க்கும் நோக்கிலே இரண்டாம் கட்ட மறைமுக பேச்சுவார்த்தை நாளை செவ்வாய்க்கிழமை சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவிலே தொடங்குகிறது. ஓமன் நாட்டின் மத்தியஸ்தத்தில் நடைபெறும் இந்த பேச்சுவார்த்தையிலே பங்கேற்க ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி மற்றும் அமெரிக்க தூதுவர்கள் ஸ்டீவ் உட்காஃப், ஜாரட் குஷ்னர் ஆகியோர் ஜெனீவா சென்றிருக்கின்றனர். நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய ஈரானிய தூதரக அதிகாரி ஹமிட் கன்பாரி, இரு நாடுகளுக்கும் பொருளாதார பலன் கிடைக்கும் வகையில் ஒப்பந்தம் அமைய வேண்டும் என தெரிவித்திருந்தார். குறிப்பாக எரிசக்தி மற்றும் சுரங்கத்துறைகளிலே அமெரிக்கா முதலீடு செய்ய தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் கடுமையான இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்கா எச்சரித்திருக்கிறது. இதற்காக ஏற்கனவே ஒரு விமானம் தாங்கி கப்பல் நிலைநிறுத்தப்பட்டுள்ள நிலையிலே இரண்டாவது கப்பலும் அப்பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஈரான் தனது யுரேனியம் செறிவூட்டலை தளர்த்த தயாராக இருந்தாலும் அதனை முழுமையாக கைவிட மறுத்து வருவது இந்த பேச்சுவார்த்தையிலே பெரும் சவாலாக நீடிக்கிறது. இங்கிலாந்து மற்றும் கனடாவை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் சீனாவிற்கு வரும் 17ஆம் தேதி முதல் விசா இன்றி 30 நாட்கள் வரையில் பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா, வணிகம் அல்லது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களை சந்திப்பதற்காக மேற்படி விசா இன்றிய நுழைவு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொள்கை இவ்வருடத்தின் டிசம்பர் மாதம் வரை அமலில் இருக்கும் என சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த மாற்றத்தால் லட்சக்கணக்கான பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் பயனடைவார்கள் என்றும் சுமார் 6,20,000 பேர் நாட்டிற்கு விஜயம் செய்வார்கள் என்றும் சீனாவின் தேசிய புள்ளி விவர அலுவலகம் தெரிவித்திருக்கிறது.
பிரித்தானிய பிரதமர் கீத் ஸ்டாமரின் சீன விஜயத்தை தொடர்ந்து இதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டுச் செய்திகள். T20 உலக கிண்ணத்திலே பி குழுவுக்கான தீர்க்கமான போட்டியிலே இலங்கை அணி ஆஸ்திரேலியாவை இன்று கண்டி பல்லேகல சர்வதேச மைதானத்திலே எதிர்கொள்ள உள்ளது. பி குழுவுக்கான புள்ளிப்பட்டியலிலே இலங்கை அணி தனது முதல் இரு போட்டிகளையும் வென்று 4 புள்ளிகளுடன் முதல் இடத்தில் இருப்பதோடு ஆஸ்திரேலிய அணி ஜிம்பாப்வேவிடம் தோல்வியை சந்தித்த நிலையிலே 2 போட்டிகளிலே ஒரு வெற்றி மற்றும் ஒரு தோல்வியுடன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே இன்றைய போட்டியிலே இலங்கை அணி வெற்றி ஈட்டினால் சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறிவிடும் என்பதோடு அவ்வாறான சந்தர்ப்பத்திலே தோல்வியை சந்திக்கும் ஆஸ்திரேலியா கிட்டத்தட்ட சூப்பர் 8 வாய்ப்பை இழந்துவிடும். எனவே இன்றைய ஆட்டம் இரு அணிகளுக்கும் முக்கியமானதாக அமைய இருக்கிறது. இலங்கை அணி கடந்த இரு போட்டிகளிலும் அதிக சவால் இல்லாத அணிகளை எதிர்கொண்ட நிலையிலே அதன் உண்மையான பலத்தை சரி பார்ப்பதற்கான போட்டியாகவும் இன்றைய ஆட்டம் அமைய இருக்கிறது. ஜிம்பாப்வேக்கு எதிரான போட்டியிலே தடுமாற்றம் கண்டபோதும் வாழ்வா சாவா ஆட்டம் என்பதால் இன்றைய தினம் ஆசிய அணி முழு பலத்துடன் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. இலங்கை அணியின் துடுப்பாட்ட வரிசை கடந்த போட்டிகளிலே ஸ்திரமான ஆட்டத்தை வெளியிட்டதோடு பந்து வீச்சும் வலுவாக செயல்பட்டதால் இன்றைய தினத்திலே அதே 11 அணியுடன் களமிறங்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஜிம்பாப்வே அணி தற்போது முதல் இரு போட்டிகளிலும் வென்றிருக்கும் நிலையிலே பி குழுவிலே அடுத்த சுற்றுக்கு முன்னேறும் இரண்டு அணிகளையும் தீர்மானிப்பதிலே மும்முனை போட்டி நிலவுகிறது. எனவே இலங்கை அணி இன்றைய தினத்திலே சோபிக்க தவறும் பட்சத்திலே அந்த அணி சூப்பர் 8க்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பும் நெருக்கடிக்கு உள்ளாகும். எனினும் சொந்த மண்ணில் ஆடும் இலங்கை அணி வெற்றிகளை பெற்ற உற்சாகத்துடன் இன்றைய தினத்திலே களமிறங்குவது தசுன் ஷானக்க தலைமையிலான இலங்கை அணிக்கு சாதகமாக உள்ளது. இலங்கை அணி தனது சொந்த மண்ணில் ஆசிய அணியை இதுவரை 7 தடவைகள் T20 சர்வதேச போட்டிகளிலே எதிர்கொண்டிருப்பதோடு அதிலே 3 போட்டிகளிலே வெற்றி ஈட்டியிருக்கும் இலங்கை அணி 4 தோல்வியை சந்தித்திருக்கிறது. இன்றைய போட்டி இரவு ஆட்டமாக 7 மணிக்கு ஆரம்பமாகும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை நாளை ஆரம்பம். கல்வியால் வடக்குக்கு பெருமை சேர்க்க ஆளுநர் அழைப்பு. திம்பு கோட்பாடுகளின் அடிப்படையிலே புதிய அரசமைப்பு வரவை தயாரிக்க யாழ்ப்பாணத்திலே தீர்மானம். யாழ் வலி வடக்கிலே ஏப்ரலிலே காணி விடுவிப்பு. இலங்கையின் பொருளாதார மீட்சி 18ஆம் தேதி வரை தங்கியிருந்து முக்கிய அதிகாரிகளுடன் கிறிஸ்டீலனா ஜோர்ஜியவா ஆலோசனை.
ஆஸ்திரேலியாவிலே குடியேற்ற கொள்கையை கடுமையாக்க லிபரல் கட்சி திட்டம். 89,000 ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குக பிரதமருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். எல்லை தாண்டிய மேலும் 25 இந்திய மீனவர்கள் கைது. எரிசக்தி மற்றும் விமானத்துறைகளிலே அமெரிக்காவுக்கு புதிய வாய்ப்பு. இங்கிலாந்து மற்றும் கனடா பயணிகளுக்கு 30 நாட்கள் வரை விசா இன்றி அனுமதி. இலங்கை ஆஸ்திரேலியா மோதும் தீர்மானமிக்க போட்டி இன்று. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் முடிவடைந்தன. வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியான காலச்சக்கரம் இன்னும் 15 நிமிடங்களிலே ஆரம்பமாகும். அதுவரை வணக்கம்.